பிரியமானவர்களே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்பதாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அன்பான அருமையான ஆலோசனை கொடுக்கிற ஆலோசனை கர்த்தராவார். சங்கீதம் 32:8 வசனமும் இப்படியாக சொல்லுகிறது: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதாக. கர்த்தருடைய ஆலோசனையின்படி நாம் நடக்கும்போது பாக்கியமுள்ளவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று தாவீது ராஜா அன்போடு கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதை பாருங்கள். அன்றைக்கு தாவீது ராஜாவுக்கு ஆலோசனை கொடுக்கும்படி எத்தனையோ மந்திரிகள், பிரதானிகள், அரசியல்வாதிகள், ஞானவான்கள் இருந்திருக்கக்கூடும். ஆனாலும் அவர்களுடைய ஆலோசனைகளை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலோசனைகள் மகா உயர்ந்தவைகளாக இருந்தன. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவ்வளவாக மனிதனுடைய ஆலோசனைகளை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலோசனைகள் உன்னதமானது. மண்ணில் பிறந்த மனிதன் மண்ணுக்கே திரும்புகிறான். அப்பொழுது அவனுடைய ஆலோசனைகளும் அழிந்து போய்விடும். ஆனால் விண்ணிலிருந்து வந்தவரான Jesus Christ இன்றைக்கும் ஜீவிக்கிற அவருடைய ஆலோசனைகள் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். கானாவூர் கல்யாணத்திலே திராட்சரசம் குறைவுபட்ட போது மரியாள் அந்த வீட்டிலிருந்த வேலைக்காரருக்கு ஆலோசனை கர்த்தரான இயேசுவை சுட்டி காண்பித்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்று கூறினார். அப்படியே இயேசுவின் ஆலோசனைகளை கேட்டு வேலைக்காரர்கள் அங்கிருந்த கற்சாடிகளை தண்ணீரினால் நிரப்பினார்கள். அப்பொழுது கர்த்தர் தண்ணீரை ருசிகரமான திராட்ச ரசமாய் மாற்றினார். பேதுரு அப்போஸ்தலன் இரவு முழுவதும் வலை போட்டு ஒரு மீனும் கிடைக்காமல் கடைசியில் கர்த்தருடைய ஆலோசனையின்படியே வலதுபுறத்தில் வலையை போட்டு திரளான மீன்களை பிடித்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஆலோசனையிலே பெரியவர். பல வேளைகளிலும் பாதை தெரியாமல் நாம் தடுமாறும்போது கர்த்தரிடத்திலே ஆலோசனைகளை கேட்போமாக. அவர் அருமையாய் ஆலோசனை தந்து நம் கரம் பிடித்து ஜெயத்தின் பாதையிலே நடத்துவார்.
இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருவதற்காகவே தம்முடைய வார்த்தைகளை வேத புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே நாம் வேதத்தை வாசிக்கும்போது ஆலோசனை கர்த்தராகிய தேவன் தாமே நேரடியாக நம்மோடு பேசுவதாக எண்ணி தியானித்து வாசிப்போமாக. சங்கீதம் 139:17 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம் என்பதாக. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏற்ற தீர்வுகளையும் ஆலோசனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே புத்தகம் நம்முடைய பரிசுத்த வேதாகமம்தான். கர்த்தருடைய பிள்ளைகளான நாம் அவருடைய பாதத்திலே ஆவலோடு அமர்ந்து அவருடைய ஆலோசனைகளையும் திட்டங்களையும் தீர்மானங்களையும் தேவ சித்தத்தையும் அறிந்து கொண்டு முன்னடக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் தாமே தம்முடைய கிருபையினால் நமக்கு பெலனையும் கிருபையையும் தருவாராக. ஏசாயா 28:29 வசனம் சொல்லுகிறபடி, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவருக்கே என்றென்றைக்கும் துதி கன மகிமை உண்டாகட்டும்.